1000 ரூபாய் காசுக்கு எப்படி கஷ்டமா இருக்கு பாரு.
உங்க ஊருக்கார ஆட்டோ கூட 300 ரூபாய் கேட்பேன். போய் போய் சாமியை கும்பிட்டு வந்து
ஏன்னா பணமும் இன்னும் ஏறாம இருக்கு. பிள்ளைகளை பத்தி நான் பெருமை அடையல, மக்களை பத்தி நான் மகிழ்ச்சி அடையல.
யாருன்னு வரையும் பாரு ஒருத்தன் உங்க ஆட்டோக்காரன், அவனை கூப்பிடுறான் சரியா போயிடும்.
எல்லாம் படிச்சு பூரா வேலை வாங்கி போயிட்டாங்க. இந்த கண்ணு ஆபரேஷன் பண்ணி ஒரு மாசம் ஆச்சு, செக்கப்புக்கு போகணும்னு பார்த்து காசு இல்லாம உட்காந்துருக்கனே.
எனக்கு
ஒரு 1000 ரூபா இருந்தா போய் மதுரை போயிட்டு வந்துருவேன்.
ஏய் சாமி கிண்டு வச்சிருக்க
கடவுளை, என்ன பண்றது? இருக்கும்போது அள்ளி அள்ளி கொடுத்தேன் ஊருக்கே. இன்னைக்கு நம்மளுக்கு உதவி பண்ண யாரும் இல்லை. அதெல்லாம் உதவி பண்ற காலமெல்லாம் மாறி போச்சு இப்ப. ஏண்டா நீயாவது அப்பத்தால வளையோ அப்பத்தாளுக்கு சம்பாரிச்சு கொண்டு கொடுப்பியா? கொடுப்பியா? எப்படி பணம் சம்பாரிச்சு கொண்டு கொடுப்ப?
1 லட்சம்.
அப்படியா? ஏண்டி இந்த சும்மா அண்ணனை அடிச்சுக்கிட்டே இருக்க? போடி, போய் அங்கிட்டு போய் விளையாடுறிய. சும்மா வந்து நொட்டிக்கிட்டே இருக்க சின்ன அண்ணனை. அண்ணன் இல்லையா? அண்ணனை போய் நீ அடிக்கலாமா? என்ன பழக்கம் உனக்கு? ஓத்தா பத்தி அப்படியே இருக்கும். ஓத்தா அப்படியே ஊரு கூட சண்டை இழுத்துக்கிட்டு பண்ணி பாரு, திருப்பி திருப்பி வந்து இருக்கிறதம்மா. அப்ப பாரு பண்றது எல்லாம் சொந்தம் வந்தா அண்ணன் தம்பி பிள்ளைய, அக்கா தங்கச்சி பிள்ளைய, நீ இதே சும்மா அருடா. ஏன்டா? போடி, அடிச்சு போடுவேன். போடி போடி, அவனை சும்மா உரண்டு இழுத்துக்கு இருக்காம போடி அங்கிட்டு. பூரா சொந்தம் வந்தோம் எல்லாம் ஊருக்கே கஞ்சி ஆச்சு ஊத்துனேன்.
ஆரஞ்சு பழம் வாங்கிட்டு வா.
ஊரே என் வீட்டுல வந்து திண்டுச்சு. இன்னைக்கு வயசாகி போச்சு, கிளவிண்டு எது என்னான்னு ஏட்டு பார்க்க மாட்டேங்குது. 4 ரூபா வெத்தலை பார்க்கணும்னாலும் அந்த ஏனா பணத்தை எதிர்பார்க்கலாப்புல இருக்கு. உங்க தாத்தனு ஒண்ணுக்கு ஆகாத ஊருக்கு அள்ளி கொடுத்துட்டு போயிட்டியா. குப்பையெல்லாம் கோவரமா போச்சு, கோவரமெல்லாம் குப்பையா உட்காந்துருக்கு. நம்ம கிட்ட கஞ்சி வாங்கி குடிச்சது, நம்ம கிட்ட வந்து கூலி வேலை செஞ்சு, நம்ம கிட்ட பண்ணைக்கு இருந்ததெல்லாம் இன்னைக்கு பூரா பணக்காரன்றது. பைக்கும் காரு வாங்கி பெரிய பெரிய பொழப்பு பொழைச்சது. நம்ம இன்னைக்கு பாரு 100 ரூபாய்க்கு வழி இல்லாம 10 ரூபாய்க்கு வழி இல்லாம உட்காந்துருக்கேன். இந்த பெரிய பெரிய அள்ளி கொடுத்த வீடுகள்லாம் இப்படித்தான் இன்னைக்கு ஒரு நிலவரம் இருக்கு. இன்னைக்கு இப்படித்தான் இருக்கு. என்ன பண்றது? பேனு எங்கிட்ட தேம்பு இழுத்து இழுத்து கருவியா. என்ன ஓத்தா வந்துட்டாளா வேலைக்கு போயிட்டு? ஐயா மகன் இல்லை வேற.
உனக்கு கொடுத்துட்டு எனக்கு லாபம் இல்லை.
ஹலோ, என்ன ரோசி போன் போட்டையா? எங்கடி எடுக்க நேரம் இருக்கு? இங்க பிசினஸ் எல்லாம் பார்க்கவே சரியா போயிருது. எத்தனை ரெஸ்டாரண்ட் ஓடிக்கிட்டு இருக்கு. இப்ப காட்டேஜ் வேற 4 காட்டேஜ் வேற வாங்கி போட்டிருக்கிறேன். அதை பார்க்க வேற ஆள் இல்ல. இதுல வேற இந்த நகைக்கடையில போய் 50 ஓனுக்கு போய் ஒரே செயின் செய்ய சொன்னேன்டி. அவ என்னன்னா தேவையில்லாம 20 ஓன் செஞ்சு வச்சிருக்கேன் ஒத்த செயின். அந்த 20 ஓன்லாம் போட்டா நல்லாவா இருக்கும்? அதைத்தான் என்ன செய்யறது தெரியல. என் ஸ்டேட்டஸ்க்கு போய் நான் போய் 20 பவுன்ல போய் ஒரு செயின் போட்டா எப்படி இருக்கும் சொல்லு. அதனாலதான் போய் முதல்ல போய் எனக்கு 100 ஓன்ல ஒரே செயின் எடுத்து தர சொல்லி நான் கேட்கிறேன். நான்லாம் 50 ஓன்ல ஓட்ட நல்லாவா இருக்கும்? என் வசதிக்கு என் ரேஞ்சுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செயினாவது 100 ஓன்ல போடணும் முடி. இன்னைக்கே போய் செஞ்சு வாங்கிட்டு வரணும் போய். சரியா? சரி, உன் கூட பேச நேரம் இல்லை. அதுக்கு முன்னாடி உன்கிட்ட ஒன்று சொல்லணும். என்னன்னா, இந்த இப்ப வேற கேரளால வேற 4 காட்டேஜ் வாங்கியிருக்கேன். ஏன்னா அதை பாக்குறதுக்கு வேற ஆள் வேணும். அப்புறம் கார்ல போய் போய் அடிக்கடி என்னால வர முடியல. அதனால இங்க இருந்தே வந்து பார்த்தேன்னா கேரளாவுக்கு ஒரு ஃபிளைட் வாங்கலாம்னு நினைச்சிருக்கேன். ஏன்னா அதனால அப்ப சொல்றேன் உங்ககிட்ட வந்து ஒரு 4 பேர் வந்து, ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஊடாமனா வந்து அந்த காட்டேஜை பாத்துக்கிறதுக்கு ஒரு 4 பேரை கூட்டு வர சொல்லி நான் மாசம் 1 லட்ச ரூபா சம்பளம் கொடுத்துருவேன் ஒவ்வொரு ஆளுக்கும். ஆமாண்டி, 1 லட்ச ரூபா, 1 லட்ச ரூபா சும்மா எங்க வீட்டுல டீ குடிக்கிற மனைக்கிடி, நீ என்ன 1 லட்ச ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற? ஆ சரி, நான் வாங்கிட்டு உங்ககிட்ட நான் சொல்றேன், சரியா? சும்மா உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தா எனக்கு வேற வேலை இல்லையா? எனக்கு இருக்கிற பிசினஸுக்கு இந்நேரம் இவ்வளவு நேரத்துல நான் வந்து இந்நேரம் கோடிக்கணக்கில் சம்பாரிச்சிருப்பேன்டி. நான் உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா என்ன செய்யுது? ஆமா, நீ கேட்கறலாம் கேட்டுட்டு சரி சரி. ஏன்னா 4 திசையில நான் இடம் வாங்கி போடணும் முடியும், சரியா?
யாருடா அவ? அந்த அங்க மாமா தானே போறா?
அதுக்கு என்ன ஏதுன்னு சொல்லி பார்க்கணும். கோடி கணக்குல வந்தாலும் பரவாயில்ல.
அங்க மாமா தானே? ஏலே ஏ அங்க மாமாளே,
இந்த போயிட்டு இந்த ஒரு கிழவி என்னமோ நடு ரோட்ல உட்காந்துட்டு எப்படி பேசுறது? சரி விடு, போய் பேசுவோம் என்னன்னு சொல்லிட்டு.
ஏ அங்க மாமாளே, எலியே
என்ன அப்பத்தா?
என்னடி ஏற்கனவே கழிவு உக்காந்துருக்கே, என்னாண்டி ஏது உட்காந்து பார்க்காம ஓம்பாடு ஓம் பகுமானத்தை நெக்லஸ்ன்ற சங்கிலின்ற எஸ்டேட்டுன்ற என்னமோ உனக்கு வந்த புது வயசு அப்படி இருக்கு, நல்லா இருக்கணும்டி.
ம் ம் ம்
அதுக்கா இப்படி எல்லாம் பெருமை பேசாதடி.
என்னத்தா செய்யறது? அவ்வளவு காசு பெரிய போயிருக்கு, எப்படி செலவழிக்கிறதுன்னு தெரியல, அப்படி இருக்கேன் நானு.
என்னடி புதுசா இருக்கு, எந்த பணக்காரன் இப்படி சொல்ல மாட்டேங்களாடி.
நீ என்ன பண்றது? எல்லாம் வாங்கி போட்டிருக்கேன். இந்த இப்போ ஒரு 4 காட்டேஜ் வாங்கி தேனில இருந்து, காட்டேஜ்னா பெரிய பெரிய விஐபிலாம் வந்து தங்குறதுக்கு, சினிமா ஸ்டார் இவங்களாம் வந்து தங்குறதுக்கு 4 காட்டேஜ் கேரளால வாங்கி போட்டிருக்கேன்.
சரி, எங்க காட்டேஜ் என்னன்னா? அப்படியா? எந்த ஊர்ல? கேரளாவுல போய் வாங்கின
ஆமா, அதே இங்க தேனில இருந்து கேரளாக்கு ஒரு 4 பிளைட்டை வாங்கி விடலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பிளைட் எதுக்குடியாங்கன்னு அங்க தட்டை விக்காதா?
அந்த பிளைட் இல்ல, இங்க இருந்து பஸ்ல போனா ஒரு நாள் ஆயிரும்.
ஆ ஆ
பிளைட்ல போனோம்னா ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல அங்க போயிடலாம்.
ஆ
உனக்கெல்லாம் அது எங்க தெரிய போகுது? இப்படியே மரத்துக்கடியில உட்காந்துக்கிட்டே இருந்தேன்னா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஆ சரி, நான் ஆத்தா உனக்கு கேட்குற ஒரு உதவி கேட்குறேன்.
ஆ
என்னடி,
சரி விடு, எனக்கு நேரம் இல்லை, இருந்தாலும் உன்கிட்ட கேக்குறேன். சரி என்ன செய்யணும் சொல்லு.
கண்ணு ஆப்ரேஷன் பண்ணி ஒரு மாசம் ஆச்சுடி. பெத்த பிள்ளைய ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டேன்றா. இந்த ஆண்டியா அந்த ஆண்டியா ஒரு 1000 ரூபாய் மட்டும் கொடு. ஏன்னா பணம் வந்தோடனே தந்துட்டு வட்டியை கூட போட்டு கொடுத்துறேன்டி.
அச்சோச்சோ, நான் எல்லாத்தையும் வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேனே, என்கிட்ட காசு இல்லையே சுத்தமா. இப்ப பூரா இப்பத்தே ஃபிளைட்டுக்கு அட்வான்ஸ் கொடுத்துட்டு வந்தேன், காட்டேஜுக்கு எல்லாம் காசு கொடுத்துட்டு வந்தேன், 4 பேருக்கு 4 லட்சம் 4 லட்சம் சம்பளம் போட்டு வந்தேன்.
ஆ
1000 ரூபாய் இல்லையா அப்பத்தா? இப்படி என்னைக்கும் இல்லாம இப்படி கேட்டு இல்ல அப்பத்தா.
என்னடி இம்புட்டு வச்சிருக்கோம், 1000 ரூபாயுமா இல்லாம இருந்த என்னடி இம்புட்டா சொல்லி விடுற, இம்புட்டு அள்ளி விடுற, 1000 ரூபாயுமா இல்ல?
ஆமா, உன்கிட்ட வேற 1000 ரூபாய் கொடுத்துப்புட்டு நீ வயசான காலத்துல இப்படியே மரத்துக்குள்ளே உட்காந்து பேட்டு போயிட்டு வச்சுக்க, அந்த 1000 ரூபாய் நான் எப்படி வாங்குறது?
ஏண்டி 1000 ரூபாய் அப்படி திண்டா கூட திண்டுட்டு போறேன்டி.
ம்
உன்னை தூக்காம இருந்ததுன்னா உங்க ஓத்தா செங்க சமந்தது, உங்க ஒப்பன் சித்தாள் வேலைக்கு போனது, நீ கஞ்சி இல்லாம ஒரு சின்ன கிண்ணத்தை தூக்கிட்டு பொழுதுக்கு என் வீட்டுக்கு ஒரு நெல்லு கஞ்சி எங்க வீட்டுல குடிச்சு வளர்த்த.
ம் அது வேற யாராவது இருக்கு, என்னைய சொல்லிக்கிட்டு இருக்காத.
ஏன் அங்கம்மா தான் நீ வேற அப்படி பகுமானம் வந்த வழியை மறக்காதீங்கடி.
ஆமா. ம்
நிறைய ஊர்ல இப்படித்தான் இருக்காங்க. என் வீட்டுல வந்து கிண்ணத்தை தூக்கிட்டு வந்து நெல்லு சோறு வாங்கி சாப்பிடறதெல்லாம் மறந்துட்டேன். இன்னைக்கு என்னமோ உனக்கு வந்த புதுச்சு முடியல செம்பட்டை வந்து வருச்சு செங்கக்கால வாசல் போய். இன்னைக்கு என்னமோ 10 ரூபா சம்பாரிச்சுட்டு வசதியா இருக்கும்ட்டு அப்படியே பேக போட்டுக்கிட்டு அப்படியே என்னமோ கோடின்ற பிளேட்டுன்ற என்னென்னமோ சொல்லிக்கிறீடி.
இதெல்லாம் ஸ்டைலு. நான் என்னோட ஹேர் மெயின்டைன் பண்றதுக்கு மட்டும் ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபா செலவழிச்சிட்டு இருக்கேன்.
ஒரு நாளைக்கு 1 லட்சம் இந்த மண்ட மசுரவா?
ஆமா ஆமா,
இந்த மசுரு என்ன கோழி மசுரு மாதிரி வச்சுக்க, அதுக்கு 1 லட்சம் செலவழிக்கிறா?
அதுக்குத்தே 1 லட்ச ரூபா. உனக்குலாம் என்ன தெரிய போகுது?
ஆமா, எனக்கு ஒண்ணும் தெரியாதடி.
ம் நீ இப்படியே மரத்துக்கடியில உட்காந்துட்டு வர்றவங்க வரவங்களை வம்பிழுத்துக்கிட்டே உட்காரு.
என்னமோ உங்க சீயா உங்க பாட்டு அம்புட்டு என் வீட்டுல பண்ணைக்கு இருந்தாங்க.
ஆ
இன்னைக்கு நீ புது வயசு வந்து இப்படி பகுமானம் பண்ணி 1000 ரூபாய் கேட்டதுக்கு இப்ப நீ எடுப்பு எடுத்துக்கிறடி.
ம்
உன் 1000 ரூபாய் வாங்கி செத்து வேற போக வேண்டியது இருக்கா?
ஆமா,
செத்து போன என் பேரன் கொடுக்க மாட்டேனாடி.
அதுக்கு வேற உங்ககிட்ட 1000 ரூபாய் வாங்குறதுக்கு உன்னை பார்க்க வந்து.
ஏன் போடி, 1000 ரூபாய் வேணாம், ஒண்ணும் வேணாம், போடி அங்கிட்டு, போடி அங்கிட்டு.
சும்மா
என் பேரன் கொடுக்க மாட்டானா? அங்க பாரு, என் பேரன் மூஞ்சியே வாடி போச்சு, செத்து போக வேண்டிய. ஏண்டா, என் ஆத்தா வாங்கின கடன் நீ கொடுப்பீல? பாரு, இது இந்த மூணு, இந்த பவி, இந்த இவனுங்களுக்கு பாத்திரம் உனக்குலடி. இவன் மூத்திரத்தை வாங்கி முடு குடி. எப்படி சொல்லிக்கு இருக்கா, ஒரு 1000 ரூபாய்க்கு போய் செத்து போவனுக்கு இருக்காள. இவங்க அப்பே ஆத்தா வீட்டுல எல்லாம் நம்ம வீட்டுல வந்து கஞ்சி குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளவு கிண்ணத்தை தூக்கிட்டு வெறும் கூழும் களியுமா காய்ச்சுவாங்க. நெல்லுச்சோறு நம்ம வீட்டுல நெல்லுச்சோறு. அம்புட்டு விவசாயம் பார்ப்போம், அம்புட்டு தோட்டம் தொறவு. வந்து கிண்ணத்தை வாங்கிட்டு அப்படியே சோறு கேட்டு வருவா. நானும் அம்புட்ட போட்டு குழம்பு ஊத்தி கொடுத்து விடுவேன். இப்ப பாரு, அவளுக்கு வசதி வந்து போய் 1000 ரூபாய் கேட்டதுக்கு எந்த பக்கம் பேச்சு பேசிக்கிட்டு இருக்காரு. இதான்ப்பா காலம். எல்லாம் இருந்தாத்தே நல்லா இருந்தா நாடெல்லாம் கிளை, கெட்டு போன கிளைய கூட சேர்க்க மாட்டாங்க. இனிப்பு இருந்தாத்தான் எறும்பெல்லாம் வந்து ஒட்டும், இல்லைண்டா நம்ம பாட்டுக்கு உட்கார வேண்டியது. இதெல்லாம் என்னை பார்த்து கண்டுக்குங்க நிறைய பேர். நல்லா இருக்கும்போது கொஞ்சம் அள்ளி கொடுக்குற, அள்ளி கொடுக்க, ஊருக்கு அள்ளி கொடுத்துப்புட்டு இப்படி உட்காராதீங்க. கொஞ்சம் கவனமா இருந்து பொழைச்சுக்குங்க. என்னப்பா தங்கம்? சரி போ, சாப்பிடு போ, போ எந்திரிச்சு ஓடு போ, விளையாடு போ, போப்பா. ஆத்தாளுக்கு மட்டும் தண்ணி மோந்துக்கிட்டு வரியா?